சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் இளமுருகன் இவங்க 3 பேரையும் சிபிஐ போலீசார் நேத்து, அதாவது மார்ச் 23ஆம் தேதி அன்னைக்கு அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரம் Puducherry அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மத்தியிலையும் இது குறித்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இது தொடர்பா முறையான விசாரணை நடத்தணும்னு சொல்லி Puducherry சட்டமன்றத்துல இன்னைக்கு திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில ஈடுபட்டாங்க. இதனால அவங்க குண்டு கட்டா வெளியேற்றப்பட்டாங்க. சிபிஐயோட இந்த திடீர் ஆக்ஷன் பத்தி சிபிஐ வட்டாரத்திலையும் Puducherry அரசியல் வட்டாரத்திலையும் நம்ம விசாரிச்சோம். Puducherry யில பாஜக என்ஆர் காங்கிரஸ் கட்சிகளோட கூட்டணி ஆட்சி நடந்துட்டு வருது. ஆட்சி அமைக்கிறப்பவே முதல்வர் பதவி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் rangasamy க்கு 2.5 வருஷம், பாஜகவுக்கு 2.5 வருஷம்னு வாய்மொழி ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. ஆனா rangasamy முதல்வர் பதவியை விட்டு கொடுக்க மனம் இல்லாம பிடிவாதமா இருக்காரு. இதனால பாஜகவுக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் இடையே நெருடல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் டெல்லியில மத்திய பொதுப்பணித்துறையில இன்ஜினியரா இருந்த தீனதயாளனை 2024ல Puducherry பொதுப்பணித்துறைக்கு தலைமை பொறியாளரா டெபுடேஷன்ல அழைச்சிட்டு வந்தாரு முதல்வர் rangasamy. இவர் ஏற்கனவே மத்திய புலனாய்வு அமைப்பினரோட கண்காணிப்புல இருந்துட்டு வந்தவர். சமீபத்துல மத்திய அரசுக்கு எதிராகவும் பிரதமர் Modi க்கு எதிராகவும் சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல எதிர்மறையான கருத்துக்கள் பரவி வந்ததா மத்திய புலனாய்வு துறைக்கு ரிப்போர்ட் ஒண்ணு போனுச்சு. புலனாய்வு துறையோட விசாரணையில இந்த சிம் கார்டுகள்லாம் டெல்லி குருகிராம் பகுதியில வாங்கப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மத்திய புலனாய்வு அமைப்பு டெல்லி குருகிராம் பகுதியில விசாரிச்சப்ப மத்திய பொதுப்பணித்துறையில வேலை பார்த்த தீனதயாளனும் அங்க சிம் கார்டு வாங்கினது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் Puducherry டெபுடேஷன்ல வந்த தீனதயாளனை பத்தி மத்திய புலனாய்வு அமைப்பு கொஞ்சம் கூர்மையா விசாரிக்க தொடங்குனுச்சு. அந்த விசாரணையில தான் இவரு அறிவுஜீவி, அதாவது இன்டெலெக்சுவல் ஃபாரம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை நடத்திட்டு வந்தது தெரிய வந்துச்சு. இந்த குரூப்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இவங்க மூலமா பாஜகவுக்கும் Modi க்கும் எதிரான கருத்துக்களை தீனதயாளன் பரப்பிட்டு வந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க புலனாய்வு அதிகாரிகள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Puducherry யில பொதுப்பணித்துறையில ஊழல் மலிஞ்சு கிடக்கு, தரமற்ற வேலைகள் நடந்துட்டு வருதுன்னு அடுக்கடுக்கான புகார்கள் டெல்லிக்கு போயிருக்கு. இந்த நிலையில தான் தீனதயாளன் ஒப்பந்ததாரர்களோட 30% கமிஷனை வாங்கிக்கிட்டு வேலை நடக்கக்கூடிய தொகுதி எம்எல்ஏ, அமைச்சர் மற்றும் கட்சி தலைமை வரைக்கும் பிரிச்சு கொடுக்கிறது சிபிஐக்கு தெரிய வந்திருக்கு. இதனால கடந்த 3 மாதங்களா தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் அவருக்கு நெருக்கமான அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் அவங்களோட கைபேசிகளையும் மூவ்மெண்ட்டுகளையும் சிபிஐ அதிகாரிகள் கண்காணிச்சுட்டு வந்தாங்க. அவங்கள தமிழகத்தை சேர்ந்த அதிமுக முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜியோட அண்ணன் மகன் இளமுருகன் ஒருத்தர். இவர் காரைக்கால்ல 7,44,59,009 ரூபாய்க்கு ஒப்பந்த வேலை எடுத்து தீனதயாளனோட பேசிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தீனதயாளன் அடுத்த வாரம் நடக்கக்கூடிய தன்னோட மகளோட திருமண அழைப்புதல் கொடுக்க காரைக்காலுக்கு போறாரு. அங்க கடற்கரை ஓரத்துல பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சுற்றுலா மாளிகையில தங்கியிருந்தார். நேற்று முன்தினமே, அதாவது மார்ச் 22ஆம் தேதி அன்னைக்கு இளமுருகனை தொடர்பு கொண்ட செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் நாளைக்கு சிஇ அவரோட மகள் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்க காரைக்காலுக்கு வராரு, கொடுக்க வேண்டிய மீதி கமிஷன் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கெஸ்ட் ஹவுஸ்ல தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், பொறியாளர் மகேஷ், சந்திரசேகர், OA Srinivasan, ஒப்பந்ததாரர் இளமுருகன், அதிகாரிகளோட கார் ஓட்டுநர்னு எல்லாருமே இருந்தப்ப டிஎஸ்பி ஜெயசீலன் தலைமையில சிபிஐ போலீசார் திடீர்னு என்ட்ரி கொடுத்தாங்க. தொடர்ந்து ஒப்பந்ததாரர் இளமுருகன் கார்ல இருந்த 50,000 பணத்தை பறிமுதல் செஞ்சாங்க. சிதம்பரநாதனோட கான்ட்ராக்டர் இளமுருகன் கொடுத்த 2 லட்சம் பணத்தையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மொத்தம் 50 லட்சம் கமிஷன் பேசப்பட்டு ஏற்கனவே 25 லட்சத்தை இளமுருகன் கொடுத்திருக்கிறாரு. மீதி இருக்கிற பணத்தை கொடுக்கிறப்பதான் சிபிஐ அதிகாரிகள்கிட்ட கையும் களவுமா சிக்கியிருக்காங்க. ஒரே நேரத்துல தீனதயாளன், சிதம்பரநாதன், மகேஷ்னு எல்லாரோட வீடுலையுமே சிபிஐ சோதனை நடத்தினாங்க. இதுல உதவி பொறியாளர் ரவிச்சந்திரன் காரைக்கால் பட்டம்மாள் நகர்ல 10 கோடி மதிப்புல வீடு கட்டியிருக்கிறது தெரிய வந்திருக்கு. மகேஷ் வீட்டுல பணம் ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு. அவரு வட்டிக்கு பணம் கொடுக்கறதும் தெரிய வந்திருக்கு. சிதம்பரநாதன் வீட்டுல இருந்து 8 லட்ச ரூபாய் பணமும், puducherry மூலக்குளத்துல உள்ள தலைமை பொறியாளர் தீனதயாளன் வீட்டுல 73 லட்சம் பணமும் 40 ஏக்கர் நிலப்பத்திரமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அந்த நிலப்பத்திரம் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கு தொடர்பானது அப்படின்னு சொல்றாங்க. தீனதயாளனை கண்காணிச்சதுல முதல்வர் rangasamy, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஒப்பந்ததாரர் இளமுருகன் மற்றும் மற்ற ஒப்பந்ததாரர்களோட உரையாடுறப்ப பெரும்பாலும் கமிஷன் சம்பந்தப்பட்ட உரையாடலாவே இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க சிபிஐ வட்டாரத்துல. தீனதயாளன் puducherry காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் கந்தசாமியோட உறவினர். இவர் puducherryயில வர சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ்ல போட்டியிட தயாராகிட்டு வரதும் தெரிய வந்திருக்கு. இவரோட மகளுக்கு puducherryயில பிரபலமான லேபாண்டி ஹோட்டல்ல 2 கோடி ரூபாய் செலவுல நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இது தொடர்பான போட்டோக்களையும் சேகரிச்சிருக்காங்க சிபிஐ. பாஜகவுக்கு எதிராக சோசியல் மீடியாக்கள்ல கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு வந்த தீனதயாளனை ஊழல் வழக்குல கைது செஞ்சிருக்கு சிபிஐ. அவரோட வாக்குமூலத்தை வச்சு puducherry முதல்வர் rangasamy க்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கும் நெருக்கடி கொடுக்கறதுக்காக திட்டமிட்டிருக்கு பாஜக அரசு. இதே மாதிரி 15 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில rangasamy முதல்வரா இருந்தப்ப ஊழல் வழக்குல பொதுப்பணித்துறையில தலைமை பொறியாளராக இருந்த ஆனந்தன் சிபிஐயால கைது செய்யப்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.